யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இதன் சத்தியத்தின் அடிப்படையில தான் ஒவ்வொரு அமாவாசை ஜெபமும் விடுதலை உபவாச ஜெபமும் நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது மெய்யாகவே என்று எழுதுகிறார். மெய்யாகவே என்றால் உண்மையாகவே என்று அர்த்தம். ஒரு ஆமென் சொல்லுங்க. குமாரன் இயேசு கிறிஸ்து விடுதலை ஆக்கினால் ஒரு மெய்யான விடுதலை, மறுபடியுமாக அந்த இழுபறி இருக்காது, ஒரு மெய்யான விடுதலை இருக்கும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். எத்தனை பேர் இந்த மெய்யான விடுதலை எனக்கு கிடைக்கும் சொல்லி நம்பிக்கையோடு வந்திருக்கிறீங்க? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. விடுதலை கிடைக்கும், அது மற்ற இடத்துல துரிதமா கிடைக்கும், துரிதமா போயிடும். ஆனா குமாரனாகிய இயேசு விடுதலை ஆக்கினால் அது மெய்யான விடுதலை என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் நாம ஒவ்வொரு நாளும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே நம்ம ஆராதிக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர்தான் நமக்காக எல்லாவற்றையும் செய்தவர். அதைத்தான் ஆதியாகமம் புஸ்தகத்துல நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வாசிக்கும் போது, ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் உன் பாவம் வாசற்படியிலே படுத்திருக்கும் என்று பைபிள் சொல்லுகிறது.
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும்.
உன் வா உன் பாவம் வாஸ் ஆதியாகமம் புஸ்தகத்திலே ஆதாமை தேவன் உண்டாக்கி ஆதாமுக்கு ரெண்டு குமாரனை ஆண்டவர் கொடுத்தார், ஆபேல், காயின். அவன் ஒருவன் சகோதரனை கொலை செய்ததுனால நீ நன்மை செய்யாதிருந்தால் உன் வாசற்படியில் என்ன படுத்திருக்கும்? பாவம் படுத்திருக்கும். அந்த பாவம் தான் நம்மை ஆளுகை செய்து வந்தது. அந்த பாவம் தான் நம்மை விடுதலை ஆக விடாம இருந்தது. அந்த பாவம் தான் நம்மை அடிமைத்தனம் படுத்தி வைத்திருந்தது. அதனால தான் வெளிப்படுத்துகிற விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இருபதாம் வசனத்தை நான் வாசிக்கும் போது, வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வாசிக்கும் போது, இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன்.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு.
நல்ல கவனிங்க ஐயா, ஆதியாகமம் புஸ்தகத்திலே பாவம் வாசற்படியிலே படுத்திருந்தது. ஆண்டவராகிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்த பிற்பாடு வாசற்படியில நின்று தட்டுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. என்ன தட்டுகிறார்? பாவம் நீ கூப்பிடாம உள்ளே வந்துரும்.
ஆனா இயேசுவை கூப்பிட்டால் தான் வருவார். அவன் கூப்பிடுகிறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடும் பொழுது அவர் நிற்கிறார், அவனுக்கு உதவி செய்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று வேதம் சொல்லுகிறது. இதோ வாசற்படியில நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு திறந்தால் எல்லாருக்குள்ள வாசம் பண்ண மாட்டார் என் ஆண்டவர். எவன் திறக்கிறானோ அவனுக்குள்ளதான் வாசம் பண்ணுவார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. தட்டுகிறவனுக்குள்ளே கர்த்தர் வாசம் பண்ணி அவனிடத்திலே பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவாராம். எவ்வளவு ஒரு நல்ல ஆண்டவர் பாருங்க. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்ப பாவம் இருந்த இடத்துல இயேசு இப்ப நின்று கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் பாவம் நின்று கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் இயேசு நின்று கொண்டிருக்கிறார். இயேசு நீங்கள் கூப்பிட்டா வருவார், பாவம் நீங்க கூப்பிடாமே வரும். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இன்றைக்கு நாம் கூப்பிடாமல் இருக்கிறதுனால அநேகர் வீட்டுக்குள்ளே பாவம் பிரவேசித்திருக்கிறது, போராட்டங்கள் பிரவேசித்திருக்கிறது, மனவேதனை பிரவேசித்துக் கொண்டிருக்கிறது, அதன் வாசற்படியிலே படுத்திருக்கிறது. நீ நன்மை செய்யாதிருந்தால் உனக்கு மேன்மை இல்லையோ என்று வேதம் சொல்லுகிறது. அதுதான் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யான விடு. அதனால்தான் ஏன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் நாம் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாவதாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இரண்டாவது, அந்த குமாரன் ஏன் விடு மெய்யான விடுதலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் சமாதானத்தை தருகிற தேவன். நீங்களும் நானும் சமாதானமா இருக்கணும்னு ஆக்கினை அவர் மேல் வந்ததா? ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தரை நான் நம்பும் போது வேதம் சொல்லுகிறது, அவர் மேல் அந்த ஆக்கினை, ஆக்கினை என்றால் இதை செய்துதான் ஆக வேண்டும். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு, இயேசுவை தெய்வமாய் நம்பிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சமாதானத்தை கொடுத்துதான் ஆக வேண்டும். அல்லேலூயா. எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உம்மேலே விழுந்ததையா.
உம்மேலே விழுந்ததையா, எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உம்மேலே விழுந்ததையா, ஐயா உம்மேலே விழுந்ததையா, ஐயா உம்மேலே விழுந்ததையா.
ஐயா எங்களுக்கு சமாதானம் நீ
நல்லவர் சர்வ வல்லவர், நீர் நல்லவர் சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உம் அன்பிற்கு அளவே இல்லை.
இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உம் அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும்.
ஹல்லேலூயா. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை இயேசு மேல வந்தது. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்றாரு, குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யான ஒரு விடுதலை. அதனாலதான் இயேசுவை அதிகமா கூப்பிடணும், இயேசுவை அதிகமா விசுவாசிக்கணும், இயேசு மேல அதிகமா நம்பு வைக்கணும். பாருங்க, அவர் சொல்றாரு, அவர் தழும்புகளால் சுகமாகிறோம். ஆமென் சொல்லுங்க. கொலோசையர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நமக்கு எதிரடையாக
நமக்கு எதிரிடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கை கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து
கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடி எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும்
சிலுவையின் மேல் ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. ஹல்லேலூயா. எதுக்கு ஏன் ஆண்டவரை தேடுறோம்? ஏன் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம்? ஏன் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை? அவர் எதிரடையாயிருந்த எல்லா கையெழுத்துக்களை குலைத்து போட்டார். ஆமென். சிலுவையிலே ஆணி அடித்து பிசாசுக்கு எதிர்த்தாப்ப நின்று வெற்றி சிறந்தார் என்று பைபிள் சொல்லுது. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் அறிந்து கொள்ள வேண்டும், ஏன் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை? குமாரன் இவ்வளவு தியாகத்தை நமக்காக செய்திருக்கிறார். எனக்காக இயேசு இவ்வளவு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கம கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அதனாலதான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லும் போது பிசாசு ஓடுது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லும் போது வியாதி சுகமாக்கப்படுகிறது. எல்லா நாமத்துக்கு மேலான அந்த இயேசுவின் நாமத்தை பிதாவாகிய தேவன் இந்த பூமியிலே உயர்த்தினார். அல்லேலூயா. அந்த இயேசுவின் நாமம். அதனாலதான் பாடுறோம், துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் எல்லா வான மண்டலத்தில் கிரியைகளை முறித்து போட்டவர் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அதனாலதான் அவர் சொல்றாரு, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யான ஒரு விடுதலை. அதுக்கு ரெண்டு வசனத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுல சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆனா இங்க குமாரனுக்கு மேன்மையான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் எந்த ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்துவை, இயேசுவே என்னை தொடும், இயேசுவே என்னை விடுதலையாக்கும், இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யும் சொன்னா அவன் உடனே அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுகிறான். ஒரு எளிமையான வழிகளை ஆண்டவர் பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறார், குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யான ஒரு விடுதலை. ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ரோமர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ரோமர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, நல்ல கவனிங்க, அந்த அல்லாமல் ஒருவன் யாரையா?
அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும்
ஆதாமினால் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூர்ணத்தையும்
கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக அதிக நிச்சயமாமே.
இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பதை அதிக நிச்சயம். அடுத்த வசனம், ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினை ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, நல்ல கவனிங்க, அந்த ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிட்டு.
ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு
கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, அல்லேலூயா. ஒரே ஒரு மனுஷன் செய்த பாவத்தினாலே, ஒரே ஒரு மனிதன் செய்த கீழ்ப்படியாமையினாலே, ஒரு மனிதன் செய்த தவறினாலே மொத்த ஜனமும் பாவத்திற்குள்ளாய் சாபத்திற்குள்ளாய் போன நம்மளை ஒரே ஒரு ரத்தம், கிருபாதார பலி, தேவனுடைய குமாரன் வானத்திலிருந்து இறங்கி வந்த இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருக்காக அவர் தந்த சொந்த ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டு கொண்டாராம். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, அல்லேலூயா. அதனாலதான் அவர் சொல்லுகிறார், குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அதனாலதான் வேதம் சொல்லுது, ஆண்டவர் சிலரெல்லாம் அற்புதம் செய்யிட்டு சொல்றாரு, நீ சொல்லு, உன் ஜனத்தாரிடத்துல போய் சொல்லு, உன் மக்கள்கிட்ட போய் சொல்லு, நான் செய்த நன்மை சொல்லு என்று சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரே மனுஷனால எல்லா காரியமும் வெளிப்பட்டது. அந்த ஒரே தெய்வத்தினால நம்ம எல்லாம் இன்னைக்கு கர்த்தரை நம்ம ஆராதிக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லலாமே, அல்லேலூயா. இருபதாம் அந்த பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, அன்றியும்
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே
ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய, நல்ல கவனிங்க ஐயா, கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. ஒரே மனுஷன் கீழ்ப்படியல, தேவன் சொன்னதை செய்யாதபடி அவர்கள் தேவனுக்கு துரோகம் பண்ணினதுனால தேவன் ஹோல் மனுக்குலத்தை கைவிட்டது போல காணப்பட்டது. தேவன் தன்னுடைய ஜனத்திலிருந்து முகத்தை மறைத்து கொண்டார். ஐயோ, இந்த ஜனம் பொல்லாத ஜனம், இந்த ஜனம் இருதயத்தில் தீங்கானது கேடானது என்று சொல்லி விட்டாலும் அந்த தேவாதி தேவன் மேலிருந்து தேவன் நமக்காக இந்த பூமிக்கு வந்து வேதம் சொல்லுகிறது, ஒருவருடைய கீழ்ப்படிதனாலே அநேகர் நீதி நீதிமான்களாக்கப்படுவார்கள். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. நீங்களும் நானும் நீதிமான் ஆகவே முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரமே உங்களுக்கும் எனக்கும் அந்த பிதாவோடு பேசுகிற ரத்தம்.
ஆமென். எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் ஐயா, எவ்வளவு பெரிய பாக்கியம். நம்மெல்லாம் பாக்கியம்னா என்ன நினைப்போம்? வசதியா இருந்தா பாக்கியம், அமைச்சர் வந்து பேசினா பாக்கியம். அதெல்லாம் பாக்கியம் இல்லை. ஒரு மனுஷன் கீழ்ப்படியல, அந்த ஒரு மனுஷன் கீழ்ப்படியல. தேவன் தன் மனதிலே இருந்து பல காரியங்களை யோசி யோசி இனி எந்த மனிதனை நம்பி பிரயோஜனம் இல்லை, நானே இந்த பூமிக்கு போவேன்னு வந்தார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஒரு கீழ்ப்படியினாலே, ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படிதலினாலே அநேக நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
அவனே ஆமென்.
ஆமென். இருபதாம் வசனத்தை வாசிக்கலாம். மேலும்
மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது.
மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது.
அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று.
அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் ஹல்லேலூயா. கவனிங்க, மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணத்தை வந்து கட் பண்றார். மோசேட்ட நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார். ஏய், ஜனங்களை பாவம் செய்ய விடாதே, ஜனங்கள் பாவம் செய்தா நான் அழிச்சிருவேன், அந்த குடும்பத்தை தண்டிக்கணும், அங்க அக்கினி விழப்படும், ஜனங்களை பாவம் பண்ண விடாத மோசே. நாற்பது நாள் மோசே போய் உட்கார்ந்து இருக்கிறார். மோசே வர கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நம்மால எல்லா தங்கத்தெல்லாம் போட்டு கண்ணுக்குட்டியை வர வச்சு பாவம் செஞ்சுட்டான். கவனிங்க ஐயா, கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில போராட்ட பிரச்சனைக்கு வெளியே ஆளே காரணம் கிடையாது, நம்ம தான் காரணம். ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் வேதம் சொல்லுது, பாவம் பெருகின இடத்துல இந்த பாவத்தினால என் ஜனங்களை அழிக்க கூடாது என்று என் இயேசு கிறிஸ்து கிருபையாய் இந்த பூமிக்கு வந்தார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஐயா, நீ வேற ஒண்ணுமே சொல்ல வேண்டாம், இயேசுவை என்னை ரட்சியும் என்று சொல்லுங்க, இயேசுவை என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லுங்க. இயேசுன்னு சொன்னாலே அவ்வளவு மகிமை. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம்.
கீதம் பாடுவோம்.
ஆமா
இயேசு ராஜா முன்னே செல்கிறார்.
சொல்லுங்க, கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம்.
ஓசன்னா கீதம் பாடுவோம். வேகம் சென்றிடுவோம்.
எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, ஓசன்னா.
ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே.
ஆமா, ஜெயமே. எல்லாம் கைத்தட்டி விசுவாசத்தோடு
ஓசன்னா ஜெயம் நமக்கே.
அல்லேலூயா
துதி மகிமை
என்றும் அல்லேலூயா துதி மகிமை. ஆமென். அல்லேலூயா
அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை.
இயேசு
எங்க ராஜா, இயேசு ராஜா எங்க ராஜா, என்றென்றும் போற்றிடுவோம்.
எல்லாம் சொல்லலாமா? எல்லாரும் சொல்லுவோமா?
ஓசன்னா, ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே.
ஓசன்னா ஜெயமே, ஆமென் ஆமென்.
ஓசன்னா ஜெயம் நமக்கே.
ஓசன்னா
ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே.
நல்ல கைகளை தட்டி ஆமென்.
ஓசன்னா ஜெயம் நமக்கே.
ஹல்லேலூயா. இயேசு ராஜாவுக்கு ஓசனான்னு சொன்னா ஆண்டவரே எங்களை விடுதலையாக்கும் இதான் அர்த்தம். ஓசனானா ஏதோ ஒரு புதிய பாஷை நினைச்சிடாதீங்க. உங்களை எப்படியாவது இயேசு கிறிஸ்துவை வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நீங்கள் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இயேசுங்கிற நாமம் எல்லா நாமத்திற்கு மேலான நாமம். அந்த நாமத்துக்கு முன்னாடி எதுவுமே நிற்க முடியாது, எவனும் நிற்க முடியாது. அவ்வளோ ஒரு மேன்மையான ஒரு நாமம். அதனாலதான் கர்த்தரை நம்ம பாடி உயர்த்தி இயேசு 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 என்று சொல்லுகிறோம். சும்மா இயேசுன்னா பைத்தியக்காரமா அப்படி சொல்லலை. இயேசுவை ருசிச்சதுனால, இயேசுவை நம்புறதுனால, இயேசுவை ரசிக்கிறதுனால இயேசுவை சொல்றோம் ஐயா. ஒரு ஆமென் சொல்லுங்க. அதைத்தான் வேதம் குமாரன் விடுதலை ஆக்கினா. அவர் விடுதலை ஆக்கினா ஒரு பூரண விடுதலை தான். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அதனாலதான் ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல வாசிக்கும் போது, ஆகையால் என்ன சொல்லுவோம், கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமோ?
என்ன சொல்லுவோம்? சொல்லுவோமா?
கூடாதே. தேவ ஜனத்துக்கு பாவம்னு தெரிஞ்சா ஐயோ பாவம், இதுல இருந்து எப்படி நான் வெளியே வரணும்னு யோசிக்கணும். பாவம் செஞ்ச ஒண்ணுமே நடக்கல பிரதர், பாவம் செய்யக்கூடாது. அது ஒரு சில நேரத்தில் ஆண்டவர் அப்படியே சரி பரவாயில்ல கர்த்தர் நடத்து மாறிடுவான், இருதயத்தை பார்க்கிறார். பைபிள் சொல்லுது பாருங்க, இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, பாவத்துக்கு மரித்த நாம் இனி எப்படி வாழ்வோம்?
பாவத்துக்கு மரித்த நாம் அதிலே எப்படி நிலைப்போம்?
பாவத்துக்கு தான் நம்மளை மரிச்சிட்டோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், பழைய வாழ்க்கை முடிந்து இன்னைக்கு புது வாழ்க்கைக்கு நம்ம வந்துட்டோம். இனி அதுல நிற்க கூடாது. கிருபை இருக்குங்கிறதுக்காக பாவத்தின் மேல் நிலை நிற்க கூடாது என்று பைபிள் சொல்லுகிறது. ஒரே தரம் தான் அவர் பாவத்துக்காக மரிச்சார். சும்மாலாம் மரிச்சிட்டு இருக்க மாட்டார். ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, சும்மா உங்களுக்காக மரிச்சிட்டு இருக்க மாட்டாருங்க. ஒரு முறை தான், ஒரு முறை தான் அவர் அடிக்க முடியும். அல்லேலூயா. ரெண்டாவது அவரை மோசே அடிச்சார், கானானுக்குள்ளே விடல.
ரெண்டாவது முறை அடிச்சே மோசேயை கானானுக்குள்ள விடலைங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம சத்தியத்தை நாம் அறிந்து இனி பாவம் செய்யாதபடி நம்ம கர்த்தருக்குள்ள பாருங்க. ரொம்ப எட்டாம் வசனம் ரொம்ப அற்புதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நம்ம அதை வாசிக்கும் போது எட்டாம் வசனம் வாசிங்க.
ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட
ஆகையால் கிறிஸ்துவுடனே மரித்தோமானால்
அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம்.
அவரோடு கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்ம ஒன்பதாம் வசனம்.
ஒரு எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று மரித்திருக்கிறோம்.
மரித்தோரிலிருந்து எழுந்த மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம்.
மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை.
மரணம் இனி அவரை ஆண்டு கொள்ளுவதில்லை. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு மரித்தார், உயிரோடு எழும்பிட்டார். இனி இயேசு மரிப்பதில்லை. புரிஞ்ச பிள்ளைங்க நல்ல கைகளை தட்டி என் இயேசு உயிரோடு இருக்கிறார். ஆமென். யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார். யூத
ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார், உயிர் தெழுந்தார், மரணை ஜெயித்தெழுந்தார். யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார், உயிர் தெழுந்தார், ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார்,
கைத்தட்டி சொல்லுங்க. உயிர்த்தெழுந்தார், நரகை
ஜெயித்தெழுந்தார். யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார்.
மரித்த கிறிஸ்து இனி
மரிப்பதில்லை, மரிப்பதில்லை, இனி மரிப்பதில்லை. யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார், யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார்,
அல்ல நல்ல கைகளை தட்டி தம்பி மேல உயிர்த்தெழுந்தார், நரகை
ஜெயித்தெழுந்தார். யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார்.
மரணத்தின் சங்கிலிகள்
பேரிப்பட்டன, பேரிப்பட்டன, நொடிப்பட்டன. யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார்,
உயிர்த்தெழுந்தார், நரகை
ஜெயித்தெழுந்தார். யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார்.
வானத்தின் சேனைகள் துதித்திடவே துதித்திடவே நரகை
துதித்திடவே, துதித்திடவே, ஜெயித்திடவே. யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார்,
உயிர்த்தெழுந்தார்,
அழகை ஜெயித்தெழுந்தார். யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார்.
எழுந்தார் என்று தோணி
எங்கும் கேட்குதே, எங்கும் கேட்குதே, நிற்குதே.
ஆமென். எங்கும்
யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார், யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார், ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார்,
நல்ல கைத்தட்டி அல்ல யூத சொல்லுங்க. உயிர்த்தெழுந்தார், நரகை
ஜெயித்தெழுந்தார். யூத ராஜசிங்கம் உயிர் தெழுந்தார்.
கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஐயா, ஒரு மனுஷன் மரிச்சிட்டா அதுக்கப்புறம் அவன் பேரே மறந்துடும். அது எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும். ஆனா நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே மரிச்சு இன்னும் பேசப்படுகிறார், இன்னும் கிரியை செய்கிறார். கை தட்டுங்க பார்க்கலாம். ஆமென். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, நம்ம ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். சொல்லுங்க ஐயா, ஆமென். அதனால நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆமென். யாரையோ ஒருத்தர் நம்பி சென்னைக்கு வந்திருக்கலாம் வேலைக்கு, யாரையோ ஒரு நம்பி வேலை கொடுத்துருக்கலாம், யாரையோ நம்பி கடை வச்சிருக்கலாம், அவங்க கூட போயிடுவாங்க. அப்புறம் நினைப்ப, ஐயோ அந்த மனுஷனை நம்பி நம்ம அந்த மேலே இல்லைங்க, நம்ம வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லவரை நம்பி வந்திருக்கிறோம். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இவர் மரணமே கிடையாது. மரணமே உன் கூறு எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தை ஜெயித்தவர் என்ன ஆண்டவர். ஆமென். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது, ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறார், பழையவைகள் எல்லாம் அவனை விட்டு ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இவைகள் ஒளிந்து ஒளிந்து புதிதாயின.
கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்றைக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் புதிதாக்க போகிறார். இந்த அமாவாசை நாள்ல கர்த்தர் உன் வாழ்க்கை புதிதாக்க போகிறார். உன் பழைய சுபாவங்கள், மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட போகிறது. ஹல்லேலூயா. அது ஒன்று கொரிந்தியர் அஞ்சு பதினெட்டு வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, பாவம் அறியாதவரை நமக்காக கர்த்தர் பாவமாக்கினார். இயேசு பாவமே செய்யலங்க, ஆனா பிதாவாகிய தேவன் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார். இயேசு பாவம் செய்தவராய் புறக்கணிக்கப்பட்டவராய் சிலுவையிலே தொங்கினார். புறக்கணிக்கப்பட்டவராய் எல்லாரும் மறக்கப்பட்டவர்களாய். ஏசாயா எழுதும்போது சொல்லுகிறார், ஆடு மயிர் கத்தரிக்கிறவன் இடத்திலே போவது போல அவர் கடந்து போனாரா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் வேதத்தின் ரகசியங்கள் என்ன என்றால், அந்த குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை வேதம் மேன்மையாய் காண்பித்து பிதாவாகிய தேவன் எழுதியிருக்கிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம்
கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம்.
ஆமென். சொல்லுங்க இயேசு.
இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம்.
ஆ, எல்லாம் எல்லாம் கைத்தட்டி ஆராதனை பண்ணுகிற வேளையிலே
கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம்.
ஆமென்
இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம்.
ஆமென்.
இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். பாரத கல்லறை மூடின பெருங்கல் புரண்டுருண்டோடுது பாரத கல்லறை மூடின பெருங்கல் புரண்டுருண்டோடுது
அல்ல ஆவியை நிரப்பி கைகளை தட்டி இயேசு ராஜாவுக்கு மகிமை உண்டாகணும்.
அங்கு போட்ட முத்திரை காவல் நிற்குமோ தேவபுத்திர சந்நிதி
போட்ட முத்திரை
காவல் நிற்குமோ தேவபுத்திர சந்நிதி கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம்.
எல்லாரும் எல்லாரும் அல்ல கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்தி
இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம்.
எல்லாரும் எழுந்து நிற்போமா?